அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆஷூரா நோன்பின் நோக்கங்களையும் அது வைக்க வேண்டுமா கட்டாயமா என்பதை பற்றி இதற்கு முன்பு ஒரு வீடியோ நாங்கள் அப்லோட் செய்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வீடியோவிலே ஆஷூரா நோன்பின் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அமல் செய்யும் பாக்கியத்தை தருவானாக, ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹர்ரம் பத்தாவது நாளில் ஆஷூரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய ஒரு வருடத்தின் பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என நான் எதிர்பார்க்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்னும் நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அன்பார்ந்தவர்களே, இதனுடைய நன்மை அல்லாஹு அக்பர், ஒரு வருடத்தின் முந்தைய பாவங்கள் அனைத்திற்கும் பரிகாரமாக ஆகிவிடக்கூடும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸை நாம் கற்றுக்கொண்டதை போன்றே உங்களுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் அந்த நன்மையை செய்வார்கள். அதற்கான நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கும் கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.